விசுவாசத்தை தொடங்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். தேவன் மேல் வைக்கும் விசுவாசம் என்று வேதாகமம் வரையறுக்கும் விஷயங்களை பற்றி நான் பேச விரும்புகிறேன். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. இந்த நிருபம் எழுதப்பட்ட சூழலை நாம் கவனமாக மனதில் கொள்ளும் போது கிறிஸ்தவத்திற்கு மாறியவர்கள் இயேசு யார் என்ற சத்தியத்தை உண்மையிலேயே அறிந்த பிறகு எவ்வாறு நிந்தனையையும் உபத்திரவங்களையும் சகித்து கொண்டார்கள் என்பதை இதன் எழுத்தாளர் நினைவூட்டுகிறார். அவர்கள் பயங்கரமாக அவமானப்படுத்தப்பட்ட போதும் தளராமல் நின்றார்கள் என்றும் இயேசுவின் பேருக்காக அவர்களுடைய எல்லா சொத்துக்களும் கொள்ளையடிக்கப்பட அனுமதித்ததாகவும் பத்தாம் அதிகாரத்தில் அவர் அவர்களை பாராட்டுகிறார். எனவே எல்லா உபத்திரவங்களுக்கு மத்தியில் விசுவாசம் என்பது எல்லா போராட்டங்களும் ஒரு நாள் நிறுத்தப்படும் என்று நம்புவது அல்ல. ஆனால் என்ன நடந்தாலும் நாம் ஏற்கனவே உபத்திரவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டோம் என்று நம்பி வாழ்வதே ஆகும். பழைய ஏற்பாட்டு மனிதர்கள் இப்படி வாழ்ந்தார்கள் என்றும் எல்லா பாடுகளுக்கிடையிலும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் அவர்கள் தேவனுடைய அங்கீகாரத்தை பெற்றார்கள் என்றும் அவர் எழுதுகிறார். உலகம் எவ்வாறு சிருஷ்டிக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்வதன் மூலம் கிறிஸ்தவர்களாகிய நாம் இப்போது காண்பதெல்லாம் நாம் காண முடியாதவற்றால் ஆனது என்பதை தேவ வார்த்தையிலிருந்து அறிந்து கொள்கிறோம். எபிரேயர் பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஆகையால் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தில் நாம் சமாதானத்தை காணாவிட்டாலும் சமாதானத்தை காண்பது போல் வாழ்கிறோம் என்பதை மறைமுகமாக அவர் குறிப்பிடுகிறார். ஆபேலை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தர் எதிர்பார்த்த அல்லது அவர் கடந்த காலத்தில் கட்டளையிட்ட விதத்தில் ஒரு பலியை செலுத்தினால் அவன் கர்த்தரால் ஏற்றுக்கொள்ளப்படுவான் என்று ஆபேல் விசுவாசித்தான் என்று ஆசிரியர் கற்பிக்கிறார். எனவே செயலில் விசுவாசம் என்பது தேவன் எதை எதிர்பார்க்கிறார் என்பதை கண்டுபிடித்து அதை செய்வதன் மூலம் அவருடைய அங்கீகாரத்தை பெறுவதே ஆகும். புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களாகிய நாம் தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதன் மூலம் முதலாவது எழுதப்பட்டவைகள் அனைத்தும் உண்மை என்று நம்ப வேண்டும்.
பின்னர் அவரிடமிருந்து அங்கீகாரத்தை பெற அத நம் வாழ்க்கையில் செய்ய வேண்டும். சுருக்கமாக ஆதாம் ஏவாளின் இரண்டாவது மகனான ஆபேல் பலியின் தன்மையை குறித்து கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை கண்டுபிடித்து அதை நிறைவேற்றினான். விசுவாசம் மட்டுமே கர்த்தரை மகிழ்விக்கும் ஒரே விஷயம் என்ற சிந்தனையுடன் எபிரேய புத்தகத்தின் ஆசிரியர் முடிக்கிறார். ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் ஆபிரகாமின் விசுவாசம் மட்டுமே அவனுக்கு நீதியாக கருதப்பட்டது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். விசுவாசம் என்பது தீர்மானம், பயம் என்பது ஒரு எதிர்வினை. சற்றே சிந்தியுங்கள். நாளை சந்திக்கலாம். தேவன் உங்களை நடத்துவாராக. ஆமேன்.